அனைவருக்கும் வணக்கம். விருப்பங்களை நிறைவேற்றும் சதுர்த்தி வழிபாடுங்க. சதுர்த்தி திதியானது பதினாறு திதிகளில் நாலாவது திதியாக வரக்கூடியது. ஒவ்வொரு தெய்வத்திற்குமே ஒவ்வொரு திதி, நட்சத்திரம், கிழமை உகந்தது. அப்படி விநாயக பெருமானுக்குரிய திதியாக சதுர்த்தியும் கிழமைகளில் புதன் கிழமையுமே சொல்லப்படுது. விநாயக பெருமான் ரொம்பவும் எளிமையான தெய்வம் அப்படிங்கிறதுனால அவரை எப்போது வேண்டுமானாலும் வழிபடலாங்க. தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு எளிதில் அருள் செய்வதற்காகவே ஆற்றங்கரை, குளக்கரை, அரச மரத்தடியில போன்ற இடங்கள்ல வீற்றிருந்து பக்தர்களுக்கு அழகாக அருள் செய்கிறாருங்க. விநாயகர் அவருக்குரிய சதுர்த்தி திதியில வழிபடுவதனால வாழ்வுல ஏற்படும் அனைத்து விதமான துன்பங்களுமே விலகி பல நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். விருப்பங்கள் நிறைவேற்றும். திருமணம், குழந்தை பாக்கியம், தொழில், மேல் வேலை என விநாயகரிடம் என்ன கோரிக்கை முன்வைத்தாலுமே அது கண்டிப்பா நிறைவேறும். விநாயகர் கவலைகளை, முன்பிறவி பாவங்கள் அனைத்துமே நீக்கி மகிழ்ச்சியை தரக்கூடியவருங்க. மேலுமே சதுர்த்தி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விரதங்க. இந்த விரதத்தை மேற்கொள்வதனால நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நம்ம எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க. முதல்ல நம்ம சதுர்த்தி அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். சதுர்த்தி அப்படிங்கிறது சந்திரனோட இயக்கத்தை அடிப்படையாக கொண்ட இந்து கால கணிப்பு முறையில் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் வரும் ஒரு நாளை குறிக்குங்க. இந்த நாட்கள் பொதுவாகவே திதி அப்படின்னும் பெயரால் அழைக்கப்படுது. அமாவாசை நாளையும் பூரணை நாளையும் அடுத்து வரும் நான்காவது திதி தாங்க இந்த சதுர்த்தி. சதுர் என்னும் வடமொழி சொல் நான்கு என பொருள்படுங்க. பதினைந்து நாட்களை கொண்ட தொகுதியில் நான்காவது நாளாக வர்றதுனால இந்த நாள் இப்பெயரால் அழைக்கப்படுதுங்க. மேலுமே முப்பது நாட்களை கொண்ட சந்திர மாதம் ஒன்றில் அமாவாசைக்கு அடுத்த நாள் முதல் பூரணை ஈராக உள்ள சுக்கிலபட்சம் எனப்படும் வளர்பிறை காலத்தோட நான்காவது ஒரு நாளுங்க. பூரணை அடுத்து வரும் நாளிலிருந்து அமாவாசை முடிய உள்ள கிருஷ்ணபட்சம் எனப்படும் தேய்பிறை காலத்தின் நான்காம் நாளுமே இரண்டு முறை சதுர்த்தி திதியானது மாதத்தில் வருங்க. அமாவாசையை அடுத்து வரும் சதுர்த்தியை சுக்லபட்ச சதுர்த்தி என்றும், பூரணையை அடுத்து சதுர்த்தி கிருஷ்ணபட்ச சதுர்த்தி அப்படின்னு நம்ம அழைக்கப்படுறோம். மேலுமே இந்த சதுர்த்தியில நம்ம இறை வழிபாடுகள் செய்வது ரொம்ப முக்கியங்க. இந்த வழிபாடுகள் செய்தாலே முழுமையாக நமக்கு அருளானது கிடைக்கும். முழு முதற் கடவுளாக போற்றப்படும் விநாயகருக்கு உரிய வழிபாட்டு நாள் தாங்க இந்த சதுர்த்தி திதியாகும். இந்த சதுர்த்தி திதி விநாயகர் அப்படிங்கிற சொல்லுக்கு தனக்கே மேலே வேறொரு தலைவன் இல்லாதவன் அப்படின்னு பொருள். அதாவது விக்னங்களுக்கு அதிபதியான இவர் நாம தொடங்கும் சுபகாரியங்கள் அனைத்துமே இடையூறு ஏற்படாமல் நிறைவேற்றுவாருங்க விநாயக பெருமான். விநாயகரை வழிபடுவதற்கு பல விரத தினங்கள் இருந்தா கூட சதுர்த்தி விரதம் ரொம்ப சிறப்பானது. சதுர்த்தியில விரதம் இருந்து விநாயகரை வழிபடுவதனால கஷ்டங்களை நீக்கி பக்தர்களோட விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேற்றுவார் அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி என மாதத்திற்கு இரண்டு முறை சதுர்த்திகள் வருவது இருக்குங்க. இதுல தேய்பிறை சதுர்த்தியை சங்கடஹர சதுர்த்தி எனவும் கொண்டாடப்படுறோம். பொதுவாகவே எந்த சதுர்த்தியில விரதம் இருந்தாலும் விநாயகரோட முழு அருளுமே நிச்சயம் கிடைக்குங்க.
இப்படி நம்மளோட வாழ்க்கையில் பல்வேறான அதிசயங்களை நிகழ்த்தும் இந்த சதுர்த்தி பார்த்திங்களா இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் கார்த்திகை எட்டாம் தேதி பார்த்திங்களா திங்கட்கிழமையானது சதுர்த்தி விரதம் கடைபிடிக்கிற முறையை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. சதுர்த்தி அன்னைக்கு காலையில் நீராடி விநாயகர் கோவிலுக்கு சென்று பதினோரு முறை வலம் வந்து வணங்க வேணுங்க. விநாயகருக்கு அருகம்புல், வெள்ளருக்கு இது எல்லாமே மாலையாக தொடுத்து நீங்கள் சாற்றி வழிபடலாம். நைவேத்தியமாக நாவல் பழம், கொய்யா, பேரிக்காய், கொழுக்கட்டை, சுண்டல் இது எல்லாத்தையுமே விநாயகருக்கு நீங்கள் படைக்கலாங்க. எதுவும் முடியாதவங்க பால், பழம், அவல், பொரி, சர்க்கரை போன்ற எல்லாமே நீங்கள் நைவேத்தியமாக வைத்து படைக்கலாம். விநாயகருக்கு படைத்த பிரசாதங்களை மட்டும் இரவு உணவாக நீங்கள் உட்கொள்வது ரொம்ப சிறப்புங்க. நாள் முழுவதுமே விரதம் இருக்க முடியாதவங்க கூட பால் பழங்களை உணவாக நீங்கள் எடுத்துக்கொண்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். சதுர்த்தி பூஜை செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பூஜை அறையில் காலையில் ஆறு மணிக்கு பிறகு அருகம்புல்லையும் பூக்களையும் கொண்டு விநாயகரோட திருவுருவ படத்திற்கு நீங்கள் அலங்காரம் செஞ்சு தீபம் ஏற்றிக்கோங்க. வலது கையில் சிறிதளவு அருகம்புல் மற்றும் ஒரு ரூபாய் நாணயம் இரண்டையுமே ஒன்றாக வைத்து இறுக மூடிக்கொள்ளுங்க. விநாயகரை மனதார நினைத்து கொண்டு வாழ்வில் எல்லா வளமும் நலமும் ஐஸ்வர்யமும் ஆரோக்கியமும் ஊட்டெடுத்து பெருகெருக்கி கொண்டு எங்களோட வாழ்க்கையில் இருக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக்கோங்க. மன நிறைவோடு சந்தோஷமாக வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கும் வளர்ச்சிக்கும் என்ன தேவையோ அனைத்துமே விநாயகரிடம் நீங்கள் மனதார கேட்கலாங்க. மேலுமே நீங்கள் பிறகு ஓம் ஸ்ரீ மகா செல்வ கணபதியே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்து விட்டு அதுக்கப்புறம் உங் உங்களோட கையில் இருக்கக்கூடிய அந்த அருகம்புல்லை விநாயகரோட பாதங்களில் வைத்து விடுங்க. நிறைவாக தீப தூப ஆராதனை காட்டி பூஜையை நிறைவு செஞ்சுக்கோங்க. முடிந்தால் இந்த பூஜையை முடித்து விட்டு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை கொண்டு போய் விநாயகர் கோவில் உண்டியலில் நீங்கள் போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடியாதவங்க நீங்கள் எப்போது கோவிலுக்கு போகிறீங்களோ அப்போது வந்து அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை விநாயகரோட உண்டியில் போடுங்க. அது வரைக்குமே அந்த நாணயமானது பூஜை அறையில் வைத்துக்கோங்க. மேலுமே இந்த சதுர்த்தி விரதம் இருந்தால் என்னென்ன பலன்கள்லாம் நமக்கு கிடைக்கும்? சதுர்த்தியில் விரதம் இருந்து பூஜை மற்றும் வழிபாடு செய்வதனாலே ஒரு வருடம் விரதம் இருந்த பலன்கள் நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. மேலுமே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்க இந்த விரதம் இருந்தாலே திருமணமானது நடக்குங்க. குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு வருமானமானது பெருகி கொண்டே இருக்கும். குடும்பத்தில் இருக்கும் பொருளாதார கஷ்ட நிலை அனைத்துமே அகல வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சதுர்த்தியில் விரதம் இருக்கலாங்க. மேலுமே தம்பதிகளுக்குள்ள ஏற்படும் பிரிவினைகள் நீங்கி ஒற்றுமையானது மேலோங்கும். இந்த நாளில் நீங்கள் விநாயக பெருமானை வழிபட்டாலே வளமான வாழ்வு நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி சதுர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது விநாயக பெருமான வழிபாடு ஒரு முக்கியமான விரதங்க.
இதை வீட்டில் கூட செய்யலாம், நீங்கள் கோவில்லையுமே செய்யலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி கொழுக்கட்டை போன்ற நைவேத்தியங்கள் படைத்து விநாயகர் அக அகவல் அல்லது பாடல்களை நீங்கள் வழிபடுவது ரொம்ப சிறப்பு. மேலுமே இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது உங்களோட வாழ்க்கையில் எப்போதுமே நிம்மதியான ஒரு சூழலானது இருக்கும். திதிகள்லேயே நான்காவது திதியாக வருவது தாங்க இந்த சதுர்த்தி. சந்திரனோட இயக்கத்தை கொண்டு கணக்கிடப்படுவதனால இது அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு பிறகு வருவது. இந்த நாள் விநாயகருக்கு உரிய வழிபாட்டு நாளுங்க. சதுர்த்தியில விரதம் இருந்து வழிபட்டாலே விநாயகரோட அருளை நிச்சயமாக முழுவதுமாக பெற முடியும். சதுர்த்தியில விரதம் இருந்தாலே எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலுமே அது முழுமையாக நீங்கிவிடும். மேலுமே இந்த சக்தி வாய்ந்த சதுர்த்தி வழிபாட்டுனா நம்ம வீட்டிலேயே எளிய முறையில் செய்யறது ரொம்ப நல்லதுங்க. மேலுமே முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப முக்கியமான விரத நாள் தாங்க இந்த சதுர்த்தி. வளர்ப்பிறை, தேய்பிறை என மாதத்திற்கு இரண்டு சதுர்த்தி திதிகள் வருங்க. இதில் தேய்பிறையில் வரும் சதுர்த்தியை சங்கடகர சதுர்த்தி என சொல்வதுண்டு. இந்த நாளிலேயே பெரும்பாலானவங்க விநாயகரை விரதம் இருந்து வழிபடுவது உண்டு. கஷ்டங்கள், பிரச்சனைகள், தடைகள் அனைத்துமே நீங்க வேணும் அப்படிங்கிறவங்க தேய்பிறையில் வரும் சங்கடகர சதுர்த்தியில் வழிபடலாம். அதே சமயம் வாழ்க்கையில் வளம் நலம் பெருக வேணும், வளர்ச்சிகள் ஏற்பட வேணும் அப்படிங்கிறவங்க, பல நன்மைகள் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்க வேணும் அப்படிங்கிறவங்க, மாற்றங்கள் ஏற்பட வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுமே விநாயகரை வளர்பிறை சதுர்த்தியில் வழிபடுவது ரொம்ப சிறப்புங்க. வளர்பிறை சதுர்த்தி வரும் நாளில் காலையில் ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை நீங்கள் செய்வது ரொம்ப நல்லது. மேலுமே இந்த வழிபாடுகள் செய்வது மாலை நேரத்தில் கூட செய்யல செய்யலாங்க. மாலையில் குளித்து விட்டு சிறிது மஞ்சள் எடுத்து தண்ணீரில் கலந்து நிலைவாசலில் வைத்து குங்குமம் பொட்டு வைத்து தீபம் தூபம் காட்டி வழிபட வேணுங்க. பிறகு வீட்டோட பூஜை அறைக்கு சென்று சிறிது மஞ்சள் தூள் எடுத்து அதோடு நவதானியங்களை கலந்து பிள்ளையார் போல பிடித்து வைக்க வேணும். பிள்ளையாருக்கு முன்னே சிறிய முசிக வாகனமும் பிடித்து வைக்க வேணுங்க. வீட்டில் நவதானியம் இல்லை அப்படின்னா என்ன தானியம் உள்ள இருக்கோ அந்த தானியத்தை கொண்டு நீங்கள் பிள்ளையார் பிடித்து வைக்கலாம். அதற்கு பிறகு பிள்ளையாரிடம் மனதார வேண்டிக் கொண்டு கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஏதாவது ஒரு மந்திரங்களை நீங்கள் சொல்லலாங்க. ஸ்ரீ சக்தி கணபதியே துணை, ஸ்ரீ சக்தி கணபதியே போற்றி, ஸ்ரீ சக்தி கணபதியே சரணம் அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லி நீங்கள் மனதார நினைத்து வழிபடலாங்க. நீங்களே உங்களோட கைகளால் பிடித்து வைத்து அந்த நவதானிய மஞ்சள் விநாயகர் அப்படிங்கிறதுனால இதற்கு சக்தி அதிகங்க. மந்திரங்களை உருவே உருவேற்றிய பிறகு ஆரத்தி காட்டி வழிபட வேணும். இந்த நவதானிய விநாயகரை அப்படியே ரெண்டு நாட்கள் பூஜை அறையில் வைத்து விடுங்க. மூன்றாவது நாள் இதை எடுத்து சென்று வீட்டில் செடி இருந்துச்சு அப்படின்னா அதில் கரைத்து விட வேணும். பிறகு பார்த்திங்களா வளர்பிறை சதுர்த்தி அன்னைக்கு செய்யும் இந்த வழிபாடு பார்த்திங்களா பலவிதமான மாற்றங்களையும் உங்களோட வாழ்க்கையில் பல ஏற்றங்களையும் ஏற்படுத்தும் ஒரு அற்புதமான பரிகாரங்க. நிச்சயமாக இது உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். முழு நம்பிக்கையோடு முழு மனதோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். விநாயக பெருமானோட அருளால் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாகவே அமையுங்க.
என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் சதுர்த்தி அப்படின்னா என்ன, இந்த சதுர்த்தி நாளில் நம்ம எப்படிலாம் வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி நீங்கள் சதுர்த்தி விரதம் இருப்பீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலுமே உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் பேசினி கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கணபதியே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.